எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு நல்ல கதையோட குறள் சொல்லலான்னு பார்க்குறேன். ஒரு ஊரில் வந்து ஒரு பிளைண்ட் மேன், ஒரு கண்ணு தெரியாத ஒரு தாத்தா இருந்தாராம். அவர் வந்து ரோடோட பேசேஜில் வந்து பிச்சை எடுத்துகிட்டு இருந்தார். இந்த மாதிரி ஒரு போஸ்டர் இருக்கும், எனக்கு பார் எனக்கு கண் பார்வை இல்லை, தயவுசெய்து எனக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அது அவர் அவர் கீழே வந்து ஒரு தட்டு வச்சுருப்பார். அந்த தட்டில் வந்து பெருசாக காசு விழலை. ஸோ அந்த வழியாக ஒரு ஒரு லேடி போயிருந்தாங்க. அவங்க வந்து இதை பார்த்துட்டு என்ன பண்ணாங்க, அவங்கக்கிட்ட இருக்க கொஞ்சம் காசை போட்டுட்டு அந்த போஸ்டரில் வந்து வேற மாற்றி எழுதியிருந்தாங்க. மாற்றி எழுதிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த தட்டில் நிறைய காசு விழ ஆரம்பிச்சது. அந்த தாத்தாவுக்கு ரொம்ப ஆச்சரியம், அந்த கண் தெரியாத தாத்தாக்கு, என்ன அப்படி எழுதியிருப்பாங்க, நம்ம தட்டில் நிறைய காசு விழுதே அப்படின்ட்டு. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் இன்னொரு நாள் வந்து அவங்க வர கால் தடம் சத்தம் கேட்டுச்சு. ஸோ அந்த பிளைண்ட் பீப்புளுக்கு அந்த நுண்ணறிவு இருக்கு இல்லையா, அதை பார்த்துட்டு உடனே அவங்கள நிறுத்தி, நீங்கள் தானே அந்த நேற்று வந்து என்னை பார்த்து காசு போட்டு அந்த போஸ்டரில் மாற்றி எழுதுனீங்க, அதுக்கப்புறம் எனக்கு நிறைய காசு வந்துச்சு, ரொம்ப thank you. ஆனால் ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்கட்டுமா, அதில் அப்படி என்ன மாற்றி எழுதுனீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து சிம்பிளி வந்து நான் I am blind, please pay மணின்னு போட்டிருந்தீங்க, நான் வந்து கொஞ்சம் அது அதே அர்த்தத்தை கொஞ்சம் மாற்றி எழுதியிருந்தேன். The day is beautiful but I can't see அப்படின்னு போட்டிருந்தேன். அதாவது இந்த உலகம் ரொம்ப அழகானது, இந்த நாள் ரொம்ப அழகாக இருக்குது, ஆனால் என்னால் தான் பார்க்க முடியாது அப்படின்னு எழுதியிருந்தேன். அந்த ஒரு வார்த்தை வந்து அவங்கள மேபி பார்வையாளர்களை ரொம்ப வந்து பாதிச்சிருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு நிறைய காசு போட்டிருக்காங்க, நான் நினச்சது நடந்துச்சு, மற்றபடி நான் ஒன்றும் பெருசாக பண்ணலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவர் வந்து ரொம்ப thank you சொன்னார். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரே அர்த்தமாக இருந்தால் கூட இந்த நம்ம நம்ம யூசேஜ் ஆஃப் வேர்ட்ஸ், நம்ம சொல் நம்ம வந்து பயன்படுத்துகிற வார்த்தைகள் ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஸோ வந்து அந்த வார்த்தைகள் வந்து கரெக்டாக நம்ம என்ன செய்தி சொல்ல வரோமோ அதை கரெக்டான யூசேஜ் ஆஃப் வேர்ட்ஸ், அந்த சொற்களில் கரெக்டாக நம்ம கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா அதற்கான பலன், அதற்கான ரீச் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இதுதான் வள்ளுவர் சொல்கிறாரு. அதாவது சொல்லுக சொல்லிர் பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம ஒரு வார்த்தை சொல்றோம்னா அந்த சொல்லை வந்து வெல்லக்கூடிய சொல் இன்னொன்று இருக்கக்கூடாதான். ஒரு ஆர்குமெண்ட்ல கூட ஒரு நம்ம சொல் வைக்கிறோம்னா அந்த சொல் வந்து ஆர்குமெண்ட்ல வந்து திரும்பி அவங்க வைக்க முடியாத அளவுக்கு அது ஒரு பவர்ஃபுல்லாக கரெக்டான வேர்டாக இருக்கணுமா. ஸோ நம்ம யூசேஜ் ஆஃப் வேர்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதை நம்ம வந்து ரியல் லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ண கற்றுக்கிட்டா நம்ம பெரிய ஹைட்ஸ் ரீச் பண்ணலாம்.